ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க இளைஞர்களாக இருக்கிற போது எந்த நினைவுகளை உள்ளே போட்டுக்கொள்கிறீர்களோ அது வயதான காலத்திலே உங்களுக்கு துணை இருக்கும். நாம படித்த புத்தகங்கள், நாம சாப்பிட்ட சாப்பாடு, நாம பழகிய மனிதர்கள், இதையெல்லாம் அசை போடுவதற்கு முதுமை துணையாக இருக்கும். இது ஒன்றையுமே நம்ம தேடிக்கலைன்னா எதை அசை போடுவோம்? புல்லை மேய்ஞ்சாதான் மாடு அசை போட முடியும். மேயாமே இருக்கிற போது அசை போட ஒன்றும் இருக்காது. அப்ப அந்த வயசான காலத்துல என்ன ஆகும்? வாழ்க்கையே வெறுத்து போகும். உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு வியாதி சொல்ல தோணும். அடுத்தவர்கள் நம்மை கவனிக்காமல் இருந்தால் அந்த ஏக்கத்திலேயே நாலு நாள் கழிச்சு போறவன் இன்னைக்கே போயிடுவான். அதனால தான் சொல்லுகின்றேன், எதற்காக நல்லதை படிக்கிறோமோ கேட்கிறோமோ இல்லை, நமக்காக, நம்முடைய முதுமை காலத்திலே நமக்கு துணையாக. காலையில எட்டரை மணிக்கு உட்கார்ந்தா ஒன்பது கூட ஆயிடும். ஒன்பது மணிக்கு உட்கார்ந்தா சாயந்தரம் சுவாமி விளக்கேத்த அஞ்சரை மணிக்கு எழுந்திருக்கிற வரைக்கும் என்னை சுத்தி கரையான் புற்று மூடினா கூட தெரியாது, புஸ்தகம் தான் என் கையில. அந்த படிக்கிற பழக்கம் இல்லைன்னா தனியா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எவ்வளவு நேரம் சமைப்பீங்க? எவ்வளவு நேரம் அடுத்தவங்ககிட்ட பேச முடியும்? அதுலேயும் நாம் பேசுகிற பேச்சை நூறு பேர்கிட்ட பேசினா எழுபது பேர் அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. சும்மா ஓ ஓம்பாங்க. நம்ம கஷ்டமோ நம்ம சுகமோ அவங்களுக்கு ஒன்றும் அதை பற்றி அக்கறை இல்லை. மீதி இருக்கிற பத்து பேர்ல நாலு பேர் நம்முடைய பலவீனத்தை தெரிந்து நம்மை கேலி செய்யறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. மீதி இருக்கிற மூணு பேர் அரைகுறை கேட்பான். நம்ம கஷ்ட நஷ்டங்களை சொல்லும் போது கேட்கறதுக்கு ஒத்தாள் கிடைச்சா அதே பெருசு. நாம எல்லார்ட்டையும் சொல்லிட்டு திரியிறோம். அதனாலே இது போன்ற நல்ல நூல்கள், நல்ல செய்திகள், இவற்றையெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கணும். பேங்க்ல பணத்தை போட்டு வச்சா மட்டும் போராது, பணத்தால கடைசி வரைக்கும் அனுபவிக்க முடியாது ஐயா. நூறு பவுன் நகை வாங்கி பேங்க்ல வச்சா வயசான காலத்துல அதை போட்டுக்க முடியாது, கழுத்துல புண்ணு வரும். வீட்டில் வச்சாலும் பயம், வெளியில போட்டுட்டு போனாலும் பயம், பேங்க்ல வச்சாலும் பயம். நோட்டா சேர்த்து சேர்த்து பேங்க்ல வச்சா ஏன்னா நோட்டில் மெத்த தச்சா படுக்க முடியும். பத்து வீடு வாங்கினா பத்து வீட்லையுமா நம்மால படுக்க முடியும்? முடியாது. அன்ன விசாரம் அதுவே விசாரம், சொர்ண விசாரம் தொலையா விசாரம், பன்னு மங்கையரை பன்னு விசாரம், பலகால் விசாரம், என்ன விசாரம் வைத்தா இறைவா கட்சி ஏகம்பகனையார் பட்டினத்தார். அவருக்கு எந்த விசாரமும் இல்லை, நமக்காக சொல்றார்.
என்ன சமைக்கிறது, நாளை கத்திரிக்காய் சாம்பார் வைக்கிறதா பொரியல் வைக்கிறது, இது ஒரு பெரிய பிரச்சனை. அன்ன விசாரம், அதுவே விசாரம். அதுக்கடுத்து சொர்ண விசாரம், காசு சேர்த்தனமே பவுன் விலை ஏறுதே, சொர்ண விசாரம், தொலையா விசாரம். அதுக்கப்புறம் கல்யாணம் வேணும், பேரம்பேத்தி வேணும், மங்கையரை பண்ணு விசாரம், பலகால் விசாரம். இது முடியவே முடியாது. இந்த விசாரத்துக்கு முடிவே கிடையாது. அப்ப இத்தனையும் வைத்து கூட நம்ம போகும்போது என்ன கொண்டு போக போறோம்? நான் இது உங்களுக்காக பேசுறேன், நான் முதல்லயே சொல்லிட்டேன், எனக்காக பேசிக்கிறேன். ஏன்னா நாம பேசுறது அடுத்தவங்க காதுல மட்டுமில்லை, நம்ம காதுலையும் விழுகிறது. நாம ரொம்ப பேர் மற்றவங்களுக்காகவே பேசிக்கிட்டு இருக்கோம். அறிவுரை சொல்றோம், அப்படி இரு இப்படி இருங்கிறோம். அது நம்ம காதுலையும் விழுந்தா நாம அப்படி இருப்போம் இல்லையா? இருக்கிறது இல்லையே. ஊருக்கு உபதேசம் தப்பு. அதனாலே பிறக்கும் போது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் போது கொடு போவதில்லை, இடையில் வந்தது இறைவன் தந்தது என கொடுக்கறியாத குலாமருக்கு என் செய்வேன் இறைவா கச்சி ஏகம்பனே. ஒத்தருக்கொத்தர் பணத்தால மட்டுமல்ல, நம்மால முடிஞ்ச உதவியை செய்யணும், உதவியை செய்யணும். வயசானவங்க ஒருத்தர் பக்கத்து வீட்டில் இருந்தா இங்கே இருக்கும்போது நான் பால் வாங்கிட்டு வரேன், உங்களுக்கு வாங்கி தரேம்மா. இப்போ நான் படியேறினேன், இந்த அம்மா வேட்டைக்கு நான் புதுசு, இந்த பலபற்ற கோயிலுக்கே நான் புதுசு, இன்னைக்கு தான் அஞ்சா நாள் வர்றேன். முதல் ரெண்டு நாள் ஆட்டோ டிரைவர் பையன் ஏற்றி விட்டான், ஒரு நாள் டிரைவரே ஏற்றி விட்டான். ரெண்டு நாளாக அந்த பூ வைக்கிற பொண்ணு நேற்றுக்கு அவ வந்து ஏற்றி விட்டா. இன்னைக்கு நான் ஆட்டோவிலேருந்து இறங்குறதுக்கு முன்னாலேயே அவள் ரெடியாக நிற்கிறா என்னை படி ஏற்றி விட. அவள் எனக்கு பொண்ணா, அக்காவா, தங்கையா, அம்மாவா, யாரு? நான் அவளுக்கு என்ன கொடுக்க போறேன்? எதுவும் இல்லை. ஆனால் ஒரு உதவி செய்ய வேண்டும் என்ற நினைப்பு இருக்கே, அவளுக்கு நாளைக்கு யாராவது செய்வாங்க. நான் அதைத்தான் சொல்லுவேன். எங்க அம்மாவும் அப்பாவும் நானும் வந்தவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுனால எந்தெந்த ஊரிலேயோ யார் யாரோ நமக்கு போடுகிறார். நாம செஞ்சவங்களே நமக்கு திருப்பி செய்யணும்னு அவசியம் இல்லை. அதுதான் இந்த பாரதத்திலே மிகப்பெரிய ஒரு பாத்திரம். ஏனென்றால் ஆடு மாடு சேனையும் கோடி கோடி செல்வமும் கூட வராது. ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. தர்மம் தலை காக்கும். தானம் வேற, தர்மம் வேற. நம்ம கிட்ட இருக்கிறத கொடுக்கறதுக்கு பேர் தர்மம். ஒருத்தர் வந்து இல்லைன்னு கேட்டா நீங்க உங்ககிட்ட இருந்து எடுத்து ஒரு பத்து பைசாவை போடுறீங்களே, அது தர்மம். உங்க வீட்டுல மிஞ்சி போன நாலு இட்லியை போடுறீங்களே, அது தர்மம். தானம் எது தெரியுமா? கேட்ட பிறகு கொடுப்பது தர்மம். கேட்காமையே ஐயோ அந்த ஆள் பசியோட இருக்காரு நம்ம தேடி போய் கொடுக்கிறோமே, அது தானம். வந்தவன் கேட்கறத கொடுத்தா அது தானம், நம்ம கிட்ட இருக்கிறத கொடுத்தா அது தர்மம். அதனாலதான் ஆண்டாள் சொன்னா, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. பிச்சைனா கேட்டு கொடுப்பது, ஐயம் என்பது கேட்காமையே கொடுப்பது.
அதனாலதான் தானத்திலே சிறந்தவன் கர்ணன். கர்ணனுக்கு மிஞ்சிய கொடையாளி இல்லை, மார்கழிக்கு மிஞ்சிய மழை இல்லை. கார்த்திகைக்கு அப்புறம் மழை பெஞ்சு பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு மிஞ்சிய கொடையாளியும் இல்லை, கார்த்திகைக்கு மிஞ்சின மழையும் இல்லை. ஏன்னா மார்கழி மண் மழை மண்ணுக்கு உதவாது, பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பயிர்கள் வளர்ந்து அறுவடைக்கு தயாராக இருக்கிற காலம் இந்த மார்கழி. தை ஒன்றாம் தேதி எல்லாம் அறு அறுவடை ஆயிடும். இப்போ மழை பெஞ்சா அத்தனை நெல்லும் கொட்டி போகும் நிலத்திலேயே. அதனால மார்கழியில் மழை பெஞ்சு மண்ணுக்கு உதவாது. இன்னைக்கு கொடுக்கிறவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி நடக்கிறார்கள்லாம் போடுறாங்க எத்தனையோ நன்கொடையாளர்கள், உபயதாரர்கள். ஆனா இது கேட்ட பிறகு கொடுப்பது, நம்ம கிட்ட எது இருக்கோ சக்தி இருக்கோ அதை கொடுப்பது. ஆனால் உயிரை கேட்ட போதும் கொடுத்து, கவச குண்டலத்தை கேட்ட போதும் கொடுத்து, தன் புண்ணியத்தையும் கொடுத்து, தனக்கு அழிவு வரும்னு தெரிஞ்சும் கூட அத்தனையும் கொடுத்தவன் கர்ணனை தவிர யாரும் இல்லை. இப்ப குருக்ஷேத்திர யுத்தம், கௌரவர் பக்கத்திலே பதினேழு அட்சௌகிணி, பாண்டவர் பக்கத்திலே ஏழு அட்சௌகிணி. அதுல பதினொன்னு, இதுல ஏழு. நல்லவன் பின்னாடி நாலு பேர், பைத்தியக்காரன் பின்னாடி பத்து பேர், அயோக்கியம் பின்னாடி அத்தனை பேர். அதான் இங்க தர்மத்தின் துணை இருந்த பாண்டவர் பக்கத்திலே ஏழு அட்சௌகிணி. ஆனால் அதர்மத்திலே இருந்த துரியோதனன் பக்கம் பதினோரு அட்சௌகிணி. ஏன்? நல்லவர்களெல்லாம் அதில் இருக்கிறார்கள், துரியோதனன் பக்கத்தில் நல்லவர்களும் இருக்கிறார்கள். ஏன்? அவன் ஆட்சியிலே இருக்கிறான். அதிகாரத்தினாலே மிரட்டலினாலே அதுக்கு பயந்து சேர்ந்தவர்கள் பல பேர். தர்மபுத்திரருக்கு இப்ப நாடு இல்லை, அவர் பக்கம் சேர்ந்தவர்கள் தர்மத்தை மனதார விரும்பி நமக்கு தோல்வி வந்தாலும் பரவாயில்லை என்று வந்தவர்கள். யுத்தம் தொடங்கியாச்சு. முதல் பத்து நாட்கள் கௌரவ சேனாதிபதி பீஷ்மர் அவர் பத்தாவது நாள் விழுந்து அம்பு படுக்கையில கிடக்கிறார். அடுத்த ஐந்து நாள் துரோணர். பதினைந்தாவது நாள் அவரையும் திரௌபதியினுடைய சகோதரன் திட்டத்துய்மன் கொன்றுவிட்டான். இப்ப பதினாறாவது நாள் படைக்கு தளபதி வேணும். பாண்டவர் பக்கத்திலே முதல் நாள் விராடனுடைய மகனான மிகச்சிறந்தவனான ஸ்வேதன் இருந்தான். அவன் முதல் நாளே இறந்துட்டான். மீதி இருந்த பதினேழு நாளும் திரௌபதியினுடைய சகோதரனான திட்டத்துய்மன் தான் இருந்தான். நீங்க திரௌபதி கோயிலுக்கு போனா வரும்போது போத்துராஜான்னு ஒன்று வரும். இந்த போத்துராஜா யாருன்னே தெரியாது. அது போத்துராஜாங்கிறது கிருஷ்ணசாமிங்கிறது கிச்சாமின்னு மாறின மாதிரி பாஞ்சாலத்து ராஜா போத்துராஜா ஆயிட்டான். நம்ம கையில் ஒரு தலை இருக்கும்.
அவன்தான் பாண்டவர் சேனாதிபதியான துருப திரௌபதியுடைய சகோதரனான துருபதராஜ குமாரனான பாஞ்சாலத்து இளவரசனான துரோணரை கொன்ற திட்டத்துய்மன். அவன் தான் முதல்ல வருவான் திரௌபதி கோயில்ல. இப்போ இங்க சேனாதிபதியை பத்தி கவலை இல்லை. அங்க துரியோதனன் பார்க்கலாம், தன் படைக்கு தளபதி வேணும். ஒரு படைக்கு தலைவன் இல்லைன்னா படைகள் ஒரு நிலையில் நிற்காது, தன்னை போல போயிடும். இப்போ அந்த படையை வைத்து கண்டிக்கிறதற்கு, அதை ஒழுங்காக அமைப்பதற்கு ஒரு தளபதி வேணும். பீஷ்மர் போயாச்சு, துரோணர் போயாச்சு, இப்ப யாரை தளபதியாக நியமிப்பது? ஆனா அந்த பீஷ்மர் துரோணர் மிகப்பெரிய வீரர்கள். ஆனா துருபதனுக்கு அவங்க ஜெயிச்சு கொடுப்பாங்கிற நம்பிக்கை இல்லை. வயசானவங்க, மரியாதைக்குரியவர்கள், அவர்களை விட்டுட்டு அடுத்தவங்களை போடக்கூடாதுன்னு போட்டோம். ஏன்னா பீஷ்மர் சொல்லிட்டார் முதல்லயே, துரியோதனா எனக்கு படை தளபதி பதவி கொடுத்தால் நான் இருக்கிற வரையிலே பாண்டவர்கள் ஒருவரையும் கொல்ல மாட்டேன், அதுக்கு சம்மதமானா பதவி கொடு. அதே மாதிரி ஆச்சாரியர் துரோணர் பிராமணனுக்கு வேதம் ஓதுவதும் கற்றுக் கொடுப்பதும் தான் வேலை. இந்த நாலு வர்ணத்துல எதுவும் உயர்ந்ததும் இல்லை, தாழ்ந்ததும் இல்லை. நாம தான் அதை தாழ்ந்ததுன்னு மாத்தினோம். முதல் நிலை அந்தணன். ஏன் அவன் என்ன அவ்வளவு உயர்ந்த ஜாதி? அந்தணன் என்போன் அறவோன் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூட்டு ஒழுகலான். ஜாதியில் அந்தணன் அல்ல, வேலையை வச்சுதான். இப்ப டிரைவர், கிளார்க்கு, தாசில்தார், கலெக்டர்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் ஒரு ஜாதியா? இல்லையே. அதே மாதிரி அந்தணன் என்பவன் வேதம் கற்றுக் கொடுப்பவன், வேதம் படிப்பவன். யார் படித்தாலும் அந்தணன் தான். யார் படித்தாலும் ஓதல் ஓதுவித்தல் அவங்க வேலை அதுதான். அந்தணன் என்போன் அறவோன் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலாம். புலால் உண்ணக்கூடாது, மது சாப்பிடக்கூடாது, எல்லோருக்கும் கல்வியை கற்றுக் கொடுக்கணும், ஒழுக்கத்தில் சிறந்தவனா வாழணும். இப்படி வாழுகிறவன் யாரா இருந்தாலும் அவன் பிராமணன். உதாரணம் சொல்றேன், என்னுடைய பிறந்த ஊர் நாமக்கல். அங்க சாப்ஜான் சாஹிப்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பிறப்பிலே முஸ்லீம். ஆனா அவரை எல்லாரும் சாய்பையர் வந்துட்டாருமா. ஏன்னு கேட்டா அவர் மது உண்ண மாட்டார், மாமிசம் சாப்பிட மாட்டார், சிகரெட் பிடிக்க மாட்டார், ரெண்டு வேளை தாராளமாக குளிப்பார். அவ்வளவு சிறப்பாக எங்கேயாவது பிள்ளையார் கோயில் கேட்டால் கும்பிடு போட்டுட்டு தான் போவார். ஆனால் முஸ்லீம். அதனால் அவர் எல்லாரும் சொல்லுவாங்க, பிராமணனை போல ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார் சாப்ஜான் ஐயர்மா. கடைசி வரைக்கும் அப்படித்தான் இருந்தார். அது மாதிரி யாரா இருந்தாலும் வேதம் ஓதவும் வேதத்தை கற்றுக் கொடுக்கவும் தெரிந்தால் அவன் அந்தணன்.
அடுத்தது சத்திரியன். இன்னைக்கு இராணுவத்திலையும் காவல்துறையிலையும் இருக்கானே அவன் சத்திரியன். இராணுவத்தில் முதலியார் இல்லையா, செட்டியார் இல்லையா, பிராமணன் இல்லையா, எல்லா ஜாதிக்காரரும் இராணுவத்தில் இருக்கான். போலீஸ்ல எல்லா ஜாதிக்காரரும் இருக்காங்க. அந்த ஜாதி முக்கியம் இல்லை. இவன் முதலியார் சப் இன்ஸ்பெக்டரு, பிராமண சூப்பரிண்டென்ட் இல்லை, ஹெட் கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிள் அப்படித்தான் வரும். அதனால சத்திரியன் வீரத்திலே நாட்டை காக்கிற வீரன் யாரோ அவன் சத்திரியன். யார் அந்த தொழிலை செஞ்சாலும் அவனுக்கு பேர் சத்திரியன். யார் வாத்தியார் வேலை செஞ்சாலும் அவனுக்கு பேர் டீச்சர் தான். அது மாதிரி சத்திரியன். அதற்கு அடுத்தது வைசியன், வியாபாரம். இந்த கடை வச்சிருக்கிறவங்க அத்தனை பேர் வைசியர் தான். ஆனா இப்ப நாம என்ன பண்றோம், வைசியர்னா ஒரு செட்டியார், நீ ஆரிய வைசியரா, ஆயிர வைசியரா, எண்ணக்கார செட்டியாரா, இது நாம பண்ணிக்கிட்டது. வியாபாரம் யார் செய்தாலும், இப்ப இங்க நூல் வியாபாரம் செய்றீங்கன்னா நீங்க வைசியர் தான். நான் ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தினா நான் வைசியர் தான். அது அந்த தொழிலுக்குரிய பெயரே தவிர பிறப்புக்குரிய பெயர் அல்ல. நாம மாத்திட்டோம் மாத்திட்டோம். அடுத்தது சூத்திரன், அதுவும் ஜாதி இல்லை. இதை தவிர உழவு, நெசவு, பற்ற இரும்பு வேலை செய்வது, தங்க வேலை செய்வது, இதை தவிர போர் செய்வது, வியாபாரம் செய்வது, படிப்பு கற்றுக் கொடுப்பது, இது மூணை தவிர மற்ற எல்லா வேலையும் செய்வது சூத்திரன். சூத்திரம்னா கயிறு. ஒரு பம்பரத்துக்கு கயிறு இல்லைன்னா சுத்தாது. ஒரு பொம்மை ஆட்டம் ஆடணும்னா கயிறு இல்லைன்னா முடியாது. ஒரு கொடி பறக்கணும்னா கயிறு இல்லாத முடியாது. ஒரு தண்ணி சேர்ந்தனம்னா கயிறு இல்லாத முடியாது. ஏன் கல்யாணத்துக்கு கூட பத்து பைசா மஞ்ச கயிறு இல்லைன்னா முடியாது. அப்ப எல்லாத்துக்கும் ஆதாரமா இருப்பவன் யாரோ அவன் சூத்திரன். அது நீங்களாவும் இருக்கலாம், நானாவும் இருக்கலாம். நான் நெசவு தொழில் செய்வேன், ஆனால் நான் சூத்திரன். அதை வியாபாரம் செஞ்சா வைசியன். இப்படித்தான் பிரிக்கப்பட்டதே தவிர வைசியனுக்கு பிறந்தவன் வைசியன், பிராமணனுக்கு பிறந்தவன் பிராமணன் அல்ல. பிராமணனுக்கு பிறந்தவன் வியாபாரம் செஞ்சா அவனுக்கு பேர் வைசியன். இப்ப அதனாலே மிகச்சிறந்த வீராதி வீரராக இருந்ததுல துரோணர் பிராமணர். வித்தையை கற்றுக் கொடுக்கலாம், ஆனால் அவர் போருக்கு போகக்கூடாது. அது பிராமணனுக்குரியது அல்ல, அந்தணனுக்குரியது அல்ல. பிரம்மத்தை உணர்கிறவன் பிராமணன். இவர் என்ன செஞ்சார்? தனுர்வேதம் வில் விதத்துல கெட்டிக்காரர், கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுப்பது வேற, ஆனால் களத்திலே போய் கொலை செய்வது வேற.
இவன் இரக்கமுள்ளவனா இருக்கணும். தன்னுடைய குலத்தொழிலை செய்யாமல் தன் இயல்புக்கு மாறானதை செஞ்சா யாருக்கும் கிடைக்காத ஒரு மரணம் துரோணருக்கு கிடைச்சது. இவங்க ரெண்டு பேர் மேலேயும் துரியோதனனுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா பீஷ்மருக்கு துரியோதனன் எப்படி பேரனோ அதே மாதிரிதான் பாண்டவர்களும். கண்டிப்பா அவர்களை அழிக்க மாட்டார். அவர் வெளிப்படையாவே சொல்லிட்டார். துரோணருக்கு துரியோதனனை விட அர்ஜுனன் தான் பிரியமான மாணவன். அவரும் அழிக்க மாட்டார், ஒப்புக்குத்தான் போர் செய்வார். இவனுக்கு வெற்றி கிடை கிடைக்க வேண்டும். அதுக்காக யார் நமக்கு நம்மிடத்திலே அக்கறை உள்ளவனோ அவன் தளபதி ஆனால் நமக்கு வெற்றி தேடி தருவா. யார் என்றால் கர்ணன், துரியோதனன் நண்பன். ஏன் இந்த கர்ணன் இத்தனை நாளா களத்துக்கு வரவே இல்லை? பீஷ்மர் அணிவகுப்புக்குரிய வீரர்களை தேர்ந்தெடுக்கிறார். அதிரதர், மகாரதர், சமரதர், அர்த்தரதர், நாலு கேட்டகரி. இதுல அதிரதர் என்பவன் ஒரு தேரிலே இருந்து கொண்டு தன்னுடைய குதிரைகளுக்கும் தேரோட்டிக்கும் தனக்கும் ஆபத்து வராமல் ஆயிரக்கணக்கான தேர் வீரர்களை அழிக்கக்கூடிய சாமர்த்தியம் இருந்தால் அவர் அதிரதன். ரெண்டாவது மகாரதன், அவன் நூற்றுக்கணக்கான தேரோட்டிகளோடு சண்டை போடணும். மூணாவது சமரதன், ஒரு தேர் ஒரு தேரோட. அடுத்தது அர்த்தரதன், ரெண்டு தேர் வீரன் சேர்ந்து ஒத்த கூட சண்டை போடுவான். இதுல அணிவகுக்கிறார் வீரர்களை இந்த நாலு வகையில. அப்போ அதிரதனாக இருக்க தகுதி உடையவன் அவன் பேர் அந்த லிஸ்ட்ல வரல. இப்போ ஒரு மெடிக்கல் காலேஜுக்கோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கோ அப்ளிகேஷன் போடுறீங்க, ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருக்கான் ஒரு பையன். அவன் என்ன நினைப்பான்? ஃபர்ஸ்ட் என் பேர் தான் வரும் அதான் நினைப்பான். ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டுன்னு ஒன்று வரும், அதில் அவன் பேர் இல்லை. சரி, செகண்ட் லிஸ்ட்லையாவது வரும், அதுலேயும் இல்லை. சரி, அந்த லிஸ்ட்ல வந்தவன் எவனாவது சேரலைன்னா உனக்கு இந்த இடம் வெயிட்டிங் லிஸ்ட் ஒன்று வச்சிருப்பான், அதுலேயும் பேர் வரல. அதுக்கு காரணம் என்னன்னு அங்கே போய் கேட்டால் தான் தெரியும். இங்கே அதே மாதிரி பீஷ்மர் மகாவீரனான கர்ணனை அதிரதனாகவோ மகாரதனாகவோ ஏன் ஒரு ஒத்தைக்கு ஒத்தையாக சமரதனா கூட சேர்த்தாம அர்த்தரதனாக்கி களத்திலே பின்னாடி நிற்க வச்சார். இந்த போர்க்களத்திலே கமாண்டர் இன் சீஃப், அந்த தளபதி என்ன சொல்றாரோ அதைத்தான் ஒரு வீரன் செய்யணும். எங்க நிற்க சொல்றாரோ அங்கதான் நிற்கணும். நான் மிகப்பெரிய வீரன் முன்னால் நிற்பேன்னு சொல்ல முடியாது. தரைப்படை, கப்பல் படை, வானப்படை இத்தனை இருக்கு. விமானப்படை மூணு இருக்கு. இந்த மூணுக்கு தனித்தனி commander in chief. Field marshal தரைப்படைக்கு, air marshal விமானப்படைக்கு, வைஸ் அட்மிரல் கடற்படைக்கு. இந்த மூணு பேர் தான் தீர்மானம் பண்ணணுமே தவிர இந்த மூன்று படைக்கும் தலைவர் ஜனாதிபதி தான். ஆனா அவர் இஷ்டப்படி யாருக்கும் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்து ஒரு வீரனை கூட போர்ல சேர்த்த முடியாது.
வேற எங்க வேணா சேர்த்தலாம். பணத்தை வாங்கிட்டோ வேண்டியவன் என்றோ சொந்தக்காரன் என்றோ சிபாரிசு கடிதம் கொடுத்து எந்த துறையில வேணா நுழைக்கலாம். ஆனால் இராணுவத்தில் நுழைக்க முடியாது. ஏன்னா அது உயிரோடு போராடுகிற இடம். அங்க போய் ஒரு வீரன் தப்பு பண்ணிட்டான்னா அந்த தோல்வி நம்ம எல்லாருக்கும் வரும். தோல்வி நம்ம எல்லாருக்கும் வரும். அதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர் அந்த கமாண்டர் இன் சீஃப். அதனால ஒத்துக்க மாட்டார். ஆனால் ராமாயணத்துல குகனை சேர்த்து கொள்ளுகிற போது ராமன் யார்கிட்டையும் கேட்கல, சுக்ரீவனை சேர்த்துக் கொள்ளுகிற போது யார்கிட்டையும் கேட்கல. விபீஷணன் வர்றான். அந்த விபீஷணனை சேர்த்துக் கொள்ளும் போது ராமன் எல்லார்கிட்டையும் கேட்பான். முக்கியமா சுக்ரீவன் கிட்ட கேட்பான். ஏன்னா அந்த வானர படைக்கு சுக்ரீவன் தான் தலைவன். அவன் தலைமையில் தான் போர் நடக்கிறது. இந்த போர்க்காலத்திலே முன்ன பின்ன தெரியாத ஒருத்தனை, ராவணனுடைய கட்சியிலிருந்து வர்ற ஒருத்தனை சேர்த்தி கொண்டு அவன் ஏதாவது குளறுபடி பண்ணினா பதில் சொல்ல வேண்டியவன் சுக்ரீவன். ராமனுக்கு அதிகாரம் இல்லை. சுக்ரீவனை கேட்கிறார் சேர்த்துக்கலாமான். அதுதான் நடைமுறை. இங்கேயே அதே மாதிரி பீஷ்மருடைய உத்தரவு இல்லாம இந்த கர்ணன் முன்னாடி வந்து போர் செய்ய முடியாது. அவன் சொன்னான், பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் நான் போருக்கு வரமாட்டேன், ஒப்புக்கு சப்பானியா நிற்கிறேன், தயாரா இல்லை. துரியோதனன் அவனுடைய மனசை புரிந்து கொண்டு சரின்ட்டான். துரோணர் தலைமையில வந்தான். அதுல ஏகப்பட்ட குளறுபடி. பத்து நாட்கள் தான் தர்ம யுத்தம். பீஷ்மர் தலைமையில மட்டும்தான் குருஷேத்திரத்துல தர்ம யுத்தம். துரோணருக்கு பதவி கிடைச்ச அந்த அஞ்சு நாள் நடக்காத அக்கிரமங்கள் எல்லாம் நடந்தது. ஒருத்தனோட ஒருத்தன் தான் சண்டை போடணும். தேரிலே இருப்பவர் தேரில் இருக்கிறவனோட தான் சண்டை போடணும். ரெண்டு பேர் சண்டை போடும்போது மூணாவது ஒருத்தன் நுழையக்கூடாது. போர் முடிந்த பிறகு எல்லாரும் நண்பர்களாக இருக்கணும். சூரிய உதயத்துக்கு போர் தொடங்கி சூரிய அஸ்தமனத்துக்கு முடியணும். ஒருவனுக்கு இடுப்பு வேஷ்டி அவிழ்ந்தாலோ அல்லது கண்ணிமைத்தாலோ தலைமுடி குடுமி அவிழ்ந்தாலோ அந்த நேரத்தில் அவன் அடிக்கக்கூடாது. இப்படி ஆயிரத்தெட்டு சட்டத்திட்டங்கள் உண்டு. அத்தனையும் மீறினது துரோணர். ஒரே ஒரு உதாரணம், அபிமன்யு என்ற அர்ஜுனனுடைய பிள்ளைய அத்தனை பேர் சேர்ந்து அடிச்சு கொன்னாங்க. மகா தப்பது. அத்தனை தர்மங்களும் மீறப்பட்டது அவருடைய. ஏன்னா அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அவர் பிறவியிலே வீரன் அல்ல, அவர் ஒரு ஆசிரியர், அவ்வளவுதான். அவர் இந்த வேலைக்கு போற போது அவரால் தாக்கு பிடிக்க முடியல. இங்க பதினாறாவது நாள் துரியோதனன் கேட்கிறான், கர்ணா, அந்த ரெண்டு பேரும் எனக்கு வெற்றி தேடி தருவாங்க நான் நினைக்கல, இருந்தாலும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக நிறுத்தினேன். நீ தான் எனக்கு வெற்றி தேடி தருவாய், நீ தான் இந்த களத்துக்கு சேனாதிபதி ஆகணும். கர்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பன் பேர் தெரியாதவன், அம்மா பேர் தெரியாதவன், ஜாதி இல்லாதவன் என்று எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட தனக்கு பீஷ்மர் துரோணருக்கு இணையாக துரியோதனன் நம்பிக்கைக்குரிய ஒரு படை தளபதி பதவி கிடைக்கிறது என்றால் அது எவ்வளவு சந்தோஷம். இப்பவும் இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய பதவி இராணுவ தளபதி தான்.
மற்ற கலெக்டர்லாம் விட, ஜனாதிபதியை விட மிக உயர்ந்தது தரைப்படை, கப்பற்படை, விமானப்படையினுடைய தளபதி இருக்கிறார்களே, அவர்களுக்கு தான் சம்பளமும் ஜாஸ்தி, அவங்களுக்கு தான் பொறுப்பும் ஜாஸ்தி, மரியாதையும் ஜாஸ்தி, மரியாதையும் ஜாஸ்தி. அதை நினைச்சு சந்தோஷப்பட்டான் கர்ணன். பதினாறாவது நாள் களத்துல வந்து நிற்கிறான். எதிரிலே பாண்டவர் படை, திட்டத்துய்மன் தலைமை, தர்ம பீம அர்ஜுன நகுல சகாதேவர்கள் இருக்கிறார்கள், வீராதி வீரர்கள். கிருஷ்ணன் தேரோட்டுகிறான். யுத்தம் தொடங்குகிறது. ரெண்டு பேரும் சமமான வீரர்கள், அர்ஜுனனும் கர்ணனும். மற்றவர்கள் அவரவர்களுக்கு தகுந்தாற் போல. மாளவ மன்னனோடு பீமன் போர் செய்கிறான், அர்ஜுனன் கர்ணனோடு போர் செய்கிறான், தர்மர் வேற யாரோடைய போர் செய்கிறார், நகுலன் பகதத்தனோடு போர் செய்கிறான், சகாதேவ மிகச்சிறந்த மன்னனான சல்லியனோடு போர், அவரவர்கள் சக்திக்கு தகுந்தாற் போல. இப்போ ரெண்டு வகை யுத்தத்துல நேருக்கு நேர் சண்டை போடுறது ஒரு யுத்தம், அதுக்கு பேர் துவந்த யுத்தம்னு பேர். கும்பல் கும்பலா அடிச்சுக்கிறானே அதற்கு பேர் சாங்குல யுத்தம்னு பேர். இங்க பத்து பேர் அங்க பத்து பேர், யார் யார் அடிக்கிறானே தெரியாது, சமயத்தில் அவங்க கட்சியவே அடிச்சுக்குவான். இது சாங்குல யுத்தம்னு பேர். இது ரெண்டும் நடக்குதுங்க. அப்போ மாலை சூரிய அஸ்தமனம் ஆகிவிட்டது, ரெண்டு பேருக்குமே வெற்றி தோல்வி இல்லை. அப்ப அர்ஜுனன் கை ஓங்கி இருந்தது. அவன் சொன்னான், கர்ணா இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு. இந்த இன்று போய் போர்க்கு நாளை வா என்பது ராமாயணத்துல மட்டும்தான் எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ராவணனை பார்த்து முதல் நாள் போரிலே ராமன் சொன்னா, அன்று போர் புரி சேனையின் பதியாகிய வீரனை இன்று போய் போர்க்கு நாளை வா என்று இயம்பினான். நாகுளம் கமுகின் வாழை தாவுரு கோசல நாடுடைய வள்ளல். ஆனா எல்லா இதிகாசத்திலையும் உண்டு. பாரதத்துல கர்ணன் அர்ஜுனனை பார்த்து இன்று போய் போர்க்கு நாளை வா. கந்தபுராணத்துல முருகப்பெருமான் சூரபத்மனை பார்த்து இன்று போய் போர்க்கு நாளை வா. இத்தனையும் உண்டு. ஆனா ராவணன் போயிட்டு வந்தான், கர்ணன் போயிட்டு வந்தான், சூரபத்மன் போயிட்டு வந்தான், ஒருத்த மட்டும் போகல. அவன் தான் ராவணன் தம்பி கும்பகர்ணன். அவனே இன்று போய் போர்க்கு நாளை வான்னான். அவன் சொன்னான், புறப்படுற போதே வாக்கரிசி போட்டுக்கிட்டு தான் நான் வந்திருக்கேன், ஜெயிச்சா திரும்பி போவேன், செத்தா வீரமரணம். அவன் மட்டும்தான் போகல, மொத்தம் எல்லாரும் போனார். இப்போ பதினாறாவது நாள் மாலையில கன்னத்துல கை வச்சு கர்ணன் உட்கார்ந்துருக்கான். தினமும் போர் முடிஞ்ச உடனே துரியோதனன் வந்து கேட்பான் பீஷ்மர்கிட்ட துரோணர்கிட்ட எல்லாம், ஏன் ஜெயிக்கல, ஏன் ஜெயிக்கல, உங்களால முடியலன்னா ராஜினாமா பண்ணு. இப்ப சொல்றாங்களே, இந்த ராஜினாமா பண்ணுங்கிறத ஆரம்பிச்சவனே துரியோதனன் தான். துரியோதனன் தான் ராஜினாமா பண்ணு ராஜினாமா பண்ணுன்னு. இப்ப கர்ணனையும் கேட்கணும்ல, அவங்க ரெண்டு பேரையாவது நம்பலை, மாட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. கர்ணன் தான் வெற்றி தேடி தருவான்னு நினைச்சானே, இப்ப கர்ணன் தோற்று விட்டு வந்திருக்கா. துரியோதனன் எத்தனை ஏசணும்? பாட்டனை ஏச முடிந்தது, ஆச்சாரியனை ஏச முடிந்தது, கர்ணனை ஏசல. நட்பு.
இப்ப கேட்கிறான், கர்ணா தோல்விக்கு என்ன காரணம்? எப்ப நம்முடைய தோல்விக்கு என்ன காரணம்னு யோசிக்கிறோமோ அப்ப நாம ஜெயிப்போம். பரீட்சையில மார்க்கு கம்மின்னா ஏன் மார்க்கு கம்மின்னு சரியா யோசிக்கணும். எங்க வாத்தியார் வேணும்னே ஃபெயில் ஆக்கிட்டார். ஏன்னா இவர் சொத்தெல்லாம் அவனுக்கு வரப்போகுது. இன்னும் சில பேர் பாடத்தில் இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டாங்க. தோத்து போறதுக்கு என்ன காரணம்? நான் சரியா எழுதலை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் சரியா படிக்கலை, நான் சரியா எழுதலை. எந்த குழந்தை அதை தெரிஞ்சுக்கிறதோ அதை அடுத்த முறை சரியா படிச்சு எழுதும். அதை பெத்தவங்க சொல்லணும், டேய் மார்க்கு குறைஞ்சு போச்சுன்னா ஒப்பாரி வைக்காத, நீ சரியா படிக்கலை, அடுத்த பரீட்சைக்கு படி. எந்த பெற்றோர் அப்படி சொல்லி தர்றீங்க? என் பையன் விடிய விடியத்தான் படித்தான், நான் டீ போட்டு கொடுத்த அந்த வாத்தியாருக்கு வீட்டில் என்ன சண்டையோ மார்க் குறைச்சிட்டார். நானும் ஒரு ஆசிரியா நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இருந்தவோ ஒரு முன்னம மாணவியாக தான் இருக்கேன். அது தப்பு. நான் கேட்குறேன், ஒரே ஆசிரியர் வகுப்பில் இருக்கிற அறுபது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறார். அறுபது மாணவர்களுக்கு ஒரே மாதிரி தான் பாடம் சொல்கிறார். இப்போ நான் மேடையில் பேசுகிறேன், ஒத்தொத்தர் காதுலையும் போய் தனித்தனியாக சொல்லலை, எல்லாருக்கும் பொதுவாக தான் சொல்கிறோம். அவர்கிட்ட படித்த மாணவன் ஒருத்தன் இரநூறுக்கு இரநூறு வாங்குறான், இன்னொருத்தன் நூற்றி எண்பது வாங்குறான். அதே வகுப்பில் படித்த பையன் சைபர் வாங்குறான். அப்போ வாத்தியார் மேலே தப்பா? எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த இரநூறுக்கு இரநூறு வாங்குறவன் மேலே எனக்கு ஆச்சரியமே கிடையாது. வருஷம் பூரா பள்ளிக்கூடத்துக்கு வந்து வகுப்பறையிலேயே உட்கார்ந்துருந்து கால் பரீட்சை அரை பரீட்சை எழுதி ரிவிஷன் டெஸ்ட் எழுதி இத்தனையும் முடிச்சு முழு பரீட்சையில் மூணு மணி நேரம் உட்காந்து எழுதி அடிஷ்னல் பேப்பர் வாங்கி சைபர் வாங்குறான் பாருங்க. அவனை நினைச்சா தான் எனக்கு ஆச்சரியம். எப்படி பண்ண முடியுது? இவ்வளவு நேரம் படித்து வருஷம் பூரா படித்து ஒரு கேள்வி கூட விட தெரியலன்னா அவன் என்ன பண்ணினான்? அதுக்கு தான் மூணு பரீட்சை. கால் பரீட்சையில் கம்மியானா அரை பரீட்சையில் சரியாயிக்கணும், அரை பரீட்சையில் கம்மியானா முழு பரீட்சைக்கு தயார் பண்ணிக்கணும். கால் பரீட்சையில் எண்பது, அரை பரீட்சையில் ஐம்பது, முழு பரீட்சையில் முப்பது. அப்போ வளரலைன்னு அர்த்தம். ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது ஆணியில் அணில் ஆடு ஆடு படிக்குது. பத்து வருஷம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போகிறப்போது அந்த பையன் இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். தம்பி என்ன படிக்கிற? ஆணியில் அணில் ஆடு ஆடுனா இவன் என்ன படித்து பாழா போனான் பத்து வருஷம். வளர்ச்சி வேண்டாம், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு எழுதுறாரு பட்டுக்கோட்டை. ஆள் மட்டும் வளர்ந்தா போறாது, அறிவும் வளரணும். இங்கே அதனால என்ன காரணம் அதான் முக்கியம். கர்ணா நம்முடைய தோல்விக்கு என்ன காரணம்? நீ